அனைவருக்கும் வணக்கம். Dexia Sermons வேத ஆராய்ச்சி நிகழ்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நாம் தியானிக்கிற வேத பகுதி மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2 மற்றும் 11வது வசனங்களை மையப்படுத்தி நாம் ஆராய இருக்கிறோம். இந்த 2வது வசனத்திலே சாஸ்திரிகள் எதற்காக ஒரு அரசனை தேடினார்கள் என்பதை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. 2வது வசனத்திலே சொல்லுகிறார்கள், அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பொதுவாகவே ஒருவரை பணிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரை குறித்து அவர்கள் முன்பதாகவே நன்கு அறிந்திருக்க வேண்டும். அதை கடந்த தொடரிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். அப்படி அறிந்திருந்த அந்த சாஸ்திரிகள் அவரை தேடி எருசலேமுக்கு வந்தார்கள். அவரை கண்டு கொண்டார்கள். அவரை பணிந்து கொள்ள அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள். பிரியமானவர்களே, இதுல எத்தனை சாஸ்திரிகள் வந்தார்கள் என்பது இன்று வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பொதுவாகவே சிறுவயது முதல் பிபிஎஸ், ஓய்வு நாள் பள்ளி இவற்றிலே 3 சாஸ்திரிகள் என்று நாம் ஏதோ ஒரு வழியிலே மனதிலே சிந்தையிலே பதித்து விட்டோம். அது எந்த அடிப்படையிலே என்றால், அந்த சாஸ்திரிகள் படைத்த 3 பொருள்களின் அடிப்படையிலே 3 சாஸ்திரிகளாக இருக்கலாம் என்பது நம்முடைய மனதிலே பதிந்து விட்டது. ஆனால் 3 சாஸ்திரிகள் என்பது ஒரு தவறான ஒரு சிந்தனை. பொதுவாக அதிகமாக சாஸ்திரிகள் வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கிழக்கு திசையிலே அநேக தேசங்கள் இருந்தது. சாஸ்திரிகள் அனைவரும் அந்த தேசங்களின் பிரதிநிதிகளாகவே வந்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையிலே சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து ஏரோது ராஜாவை பார்த்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரம் உதிக்கிறதை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். பணிந்து கொள்ள என்கிற அந்த வார்த்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற விஷயம். பொதுவாகவே பணிந்து கொள்வது என்றால் ஆங்கிலத்திலே வர்ஷிப், ஆராதனை செய்வது, வணங்குவது என்று பொருள் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. பொதுவாக அந்த காலத்தில் வேற்று நாட்டு அரசர்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு அரசு முறை பயணம் சென்றால் மக்கள் அந்த அரசருக்கு, வந்த அரசருக்கு மரியாதை செய்வார்கள். சோ அந்த மரியாதை வேறு. ஆனால் வேற்று நாட்டை சேர்ந்த மக்கள் இன்னொரு நாட்டுக்குள்ளே அவர்கள் செல்லுகிறார்கள், அந்த அரசனை பார்க்க செல்லுகிறார்கள் என்றால், அப்படி வருகிற அந்த மக்கள், தங்களுடைய நாட்டு பிரதிநிதிகளாக வருகிற மக்கள் அந்த அரசனை பணிந்து கொள்வதனுடைய அர்த்தம் வேற. சோ அது என்ன அர்த்தம் என்பதை இந்த பணிந்து கொள்ளுகிற செயலிலிருந்து நாம கற்றுக்கொள்ள போகிறோம். இதுல முதலாவது நாம் கேட்க வேண்டிய கேள்வி, யாரை அவர்கள் பணிந்து கொண்டார்கள்? ஏனென்றால் 11வது வசனத்திலே அவர்கள் பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோ அந்த வார்த்தையினுடைய அர்த்தம், அவர்கள் தேடி வந்த ஒருவரை கண்டு கொண்டார்கள். இவர்தான் நாம் தேடி வந்த அரசர் என்று கண்டு கொண்டார்கள். இந்த அரசர் எங்கிருந்தார்? மேசியா வரும்பொழுது, அதாவது சாஸ்திரிகள் வரும்பொழுது ஒரு வீட்டிலே இருந்தார்கள் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. மேய்ப்பர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்க சென்ற பொழுது இயேசுவும் மரியாளும் யோசேப்பும் முன்னணியிலே இருந்தார்கள் பெத்லகேம் ஊரிலே. ஆனால் இந்த சாஸ்திரிகள் வரும் பொழுது அவர்கள் ஒரு வீட்டிலே இருக்கிறார்கள். அப்படியானால் இந்த சாஸ்திரிகளுடைய வரவு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் எடுத்திருக்கிறது. அந்த 2 வருடங்களிலே குழந்தைக்கு கிட்டத்தட்ட 2 வயது குழந்தையாக மரியாளுடைய கையிலே ஒரு வீட்டிலே, அது சொந்த வீடா வாடகை வீடா தெரியாது, சோ ஒரு வீட்டிலே இருக்கிறார்கள். சோ அந்த வீட்டிலே அவர்கள் பிரவேசித்த பொழுது மரியாளையும் மரியாளோடு கூட இருக்கிற தங்கள் தேடி வந்த அரசரையும் கண்டார்கள். கிரேக்க மொழியிலே இவ்விதமாக போடப்பட்டிருக்கிறது, எடியோன் டு பெய்டோன் மெட்டா மரியாஸ். அப்படின்னா they found the child with Mary. அவர்கள் தேடி வந்த அந்த அரச குமாரனை, குழந்தையை மரியாளோடு கூட இருக்க கண்டு கொண்டார்கள். கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடித்த அவர்கள் யாரை பணிந்து கொண்டார்கள், யாரை வழிபட்டார்கள், யாரை வணங்கினார்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதே கிரேக்க மொழியில என்ன போடப்பட்டிருக்கிறது, அல்லது வேதத்துல, நம்முடைய வேத புஸ்தகத்துல என்ன போடப்பட்டிருக்கிறது என்றால், அவர்கள் அதை பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு உங்க ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. அதை, அதை என்றால் ஆங்கிலத்துல have fallen down and worshipped him. கிரேக்க மொழியிலே பெசன்டஸ் புரோஸ்கெனேசன் அவுட்டோ, அவரை பணிந்து கொண்டார்கள். சோ அவர்கள் யாரை தேடி வந்தார்களோ அவரை பணிந்து கொண்டார்கள். பொது மொழிபெயர்ப்பு, ஒரு திருச்சபை பயன்படுத்துகிற வேத புஸ்தகத்திற்கு பெயர் பொது மொழிபெயர்ப்பு விவிலியம். அதிலும் தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. என்ன போடப்பட்டிருக்கிறது? வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் வைத்திருப்பதை கண்டார்கள். அதன் பின்பு நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தாயையும் குழந்தையையும் வணங்கினார்கள் என்று எந்த வேத புஸ்தகத்திலும் எந்த மொழியிலும் எழுதப்படவில்லை. குழந்தையை வணங்கினார்கள், அவரை வணங்கினார்கள். தமிழ் வேதாகமத்திலே அதை என்று குழந்தையை குறிக்கிற அந்த வார்த்தையிலே எழுதப்பட்டிருக்கிறது. சோ இந்த சாஸ்திரிகள் மரியாளையும் இயேசு கிறிஸ்துவையும் கண்டார்கள். ஆனால் அவர்கள் வணங்கினது குழந்தையை மட்டுமே, இயேசு கிறிஸ்துவை மட்டுமே வணங்கினார்கள். அது மிக மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிற விஷயம். அது மாத்திரமல்ல, வேத புஸ்தகத்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதியிருக்கிற காரணத்தினாலே அவர் வார்த்தைகளை தெளிவாக போட்டு வைத்திருக்கிறார். ஆகவே அங்கே சாக்கு போக்கு சொல்வதற்கு இடமில்லை. குழந்தையை மட்டுமே அவர்கள் வழிபட்டார்கள். குழந்தையை வழிபடுகிற அவர்கள் குழந்தையோடு கூட இருக்கிற மரியாளை வழிபடுவதற்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஏசாயா 48:11, என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன். அப்ப சாஸ்திரிகள் பணிந்து வணங்கியது, அந்த வணக்கம், அந்த வணங்குதல், அந்த வர்ஷிப் மரியாளுக்கும் சென்று சேர்ந்திருக்கும் என்று யாராவது நினைப்பார்களானால் அது ஒரு தவறான ஒரு எண்ணம். அது தவறு. ஏனென்றால் வணக்கம், வழிபாடு, ஆராதனை இது இயேசுவுக்கு மட்டுமே.
உபாகமம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த வசனத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிசாசுனிடத்திலே பேசும்போது சுட்டி காட்டுகிற ஒரு வசனம், அவருக்கே, அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. சோ ஆராதனை என்கிற மகிமை அவருக்கு மட்டும்தான், அதை பகிர்ந்து கொடுக்க முடியாது. தம்முடைய மகிமையை வேறொருவருக்கும் கொடார். சோ ஆகவே வந்த சாஸ்திரிகள் எத்தனை பேர் வந்தார்களோ அத்தனை பேரும் மரியாளையும் இயேசுவையும் கண்டார்கள். ஆனால் இயேசுவை மட்டுமே அவர்கள் பணிந்து கொண்டார்கள் என்று எல்லா மொழிபெயர்ப்புகளிலும் எழுதப்பட்ட ஒரு உண்மை. அப்படியானால் எப்படி பணிந்து கொண்டார்கள்? சில காணிக்கைகளை அவருக்கு கொடுத்து பணிந்து கொண்டார்கள். சோ காணிக்கை கொடுப்பதனுடைய அர்த்தம் இந்த பகுதியிலே நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க என்னென்ன காணிக்கை கொடுத்தார்களாம்? பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம், இந்த மூன்று காணிக்கைகளை அங்கே படைக்கிறார்கள். தங்கள் பொக்கிஷங்களை திறந்து அந்த பொக்கிஷங்களிலிருந்து காணிக்கைகளை எடுத்து படைக்கிறார்கள். வந்தவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒவ்வொரு காணிக்கை படைக்கவில்லை. வந்த அனைவரும் இந்த மூன்றையும் படைத்தார்கள். அதுதான் உண்மை. அப்பதான் அந்த அவர்களுடைய வழிபாட்டு பூர்த்தியாகும். இந்த விளக்கம் நீங்கள் கேட்ட பிறகு உங்களுக்கு தெளிவாக புரியும். முதலாவது அவர்கள் பொன்னை படைக்கிறார்கள். பொன்னை படைப்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இயேசுவின் பாதத்திலே பொன்னை காணிக்கையாக வைக்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அந்த காலங்களிலே ஒரு அரசரை பார்க்க சென்றால் அந்த அரசருக்கு பொன்னை கொடுப்பார்கள். என்ன, ஏனென்றால் நாங்கள் உம்மை எங்களுடைய அரசராக ஏற்றுக்கொள்கிறோம் என்பதனுடைய அர்த்தம் அந்த காணிக்கையிலே இருக்கிறது. அப்ப இவர்கள் பொன்னை படைத்து வந்திருந்த சாஸ்திரிகள் அனைவரும் என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் எங்களுடைய நாட்டு பிரதிநிதிகளாக வந்திருக்கிறோம், வந்திருக்கிற நாங்கள் உம்மை எங்களுடைய அரசராக ஏற்றுக்கொள்ளுகிறோம், உம்முடைய ஆளுகைக்கு கீழே நாங்கள் இருக்க விரும்புகிறோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக பொன்னை படைக்கிறார்கள். இரண்டாவது தூப வர்க்கத்தை படைக்கிறார்கள். இந்த தூப வர்க்கம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யாத்ராகமம் 30ஆம் அதிகாரம் 34வது வசனத்துல சுத்த வெள்ளைப்போளம், குங்குளியம், அல்பான் பிசின், சுத்தமான சாம்பிராணி இவை அனைத்தும் சம அளவிலே சேர்ந்து கலக்கப்பட்டு உருவாக்கப்படுவதுதான் சாம்பிராணி, அதாவது தூபவர்க்கம். இந்த தூபவர்க்கம் ஆராதனை செய்கிற நேரத்திலே தூபம் காட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அப்ப இந்த தூபவர்க்கத்தை அவர்கள் படைத்ததனுடைய குறிக்கோள் என்ன அல்லது அடையாளம் என்னவென்றால், உம்மை நாங்கள் ராஜாவாக மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீர் ஒருவரே ஆராதனைக்கு உரியவர், ஆராதிப்பதற்கு தகுதியானவர் என்பதை அடையாளப்படுத்துவதற்காகவும் இந்த தூப வர்க்கத்தை அவர்கள் படைக்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த சாஸ்திரிகள் அத்தனை பேர் தங்களுடைய தேசத்தின் பிரதிநிதிகளாக நாங்கள் இனி உம்மை மட்டுமே ஆராதிப்போம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக இந்த தூப வர்க்கத்தை அவர்கள் படைக்கிறார்கள். மூன்றாவது அவர்கள் படைத்தது வெள்ளை போளம், வெறும் வெள்ளை போளம். இந்த வெள்ளை போளத்தை இன்று வரைக்கும் நம்மிலே அநேகர் அவர்கள் சாஸ்திரிகள் வெள்ளை போளத்தை படைத்தது கிறிஸ்துவனுடைய மரணத்தை அடக்கத்தை குறிக்கிற அடையாளம் என்று தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது தவறு, அது அர்த்தம் அல்ல. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன சில பொருட்கள் சம அளவிலே கலந்தால் அது தூபவர்க்கம். ஆனால் வெள்ளை போளத்தை மட்டுமே அவர்கள் படைக்கிறார்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் வேறு. நாம யோவான் 19ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே அங்கே ஒரு மனிதன் நிக்கோதேமு இயேசுவின் அடக்கத்திற்கு வெள்ளை போளத்தை கொண்டு வந்து படைத்தான் என்று வைத்து அதன் அடிப்படையிலே சாஸ்திரிகள் அவருடைய மரணத்தை அடையாளப்படுத்த வெள்ளை போளத்தை படைத்தார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். தவறு. நிக்கோதேமு வெறும் வெள்ளை போளத்தை படைக்கவில்லை, வெள்ளை போளத்தோடு கரிய போளத்தை சேர்த்து படைக்கிறார். அப்போ வெள்ளை போளத்தோடு கரிய போளம் சேரும் பொழுது அதனுடைய அர்த்தம் மாறுகிறது. வெள்ளை போளத்தோடு குங்கிலியம், அல்பான் பிசின் மற்றும் சாம்பிராணி இது சேர்ந்தால் ஆராதனைக்கு அடுத்த என்ற அர்த்தம். அதே வெள்ளை போளத்தோடு கரிய போளம் சேரும் பொழுது அது அடக்கத்திற்கு என்று பொருள். ஆனால் இந்த சாஸ்திரிகள் படைத்தது வெறும் வெள்ளை போளம் மட்டுமே, அதோடு வேற எதையும் அவர்கள் சேர்க்கவில்லை. இந்த வெள்ளை போளம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு வகையான கண்ணாடி போன்ற தோற்றத்திலே இருக்கும், ஜெல் வடிவத்திலே இருக்கும், கண்ணாடி போன்ற தோற்றத்திலே இருக்கும், ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு பொருளாக அது இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இந்த சாஸ்திரிகள் இந்த இயேசு கிறிஸ்து, இந்த யூதருடைய ராஜா, இவர் வழியாக தான் இந்த மனுக்குலம் மெய்யான கடவுளை காணப்போகிறது, அறிந்து கொள்ள போகிறது, மெய்யான கடவுளிடம் சேரப்போகிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்காக அந்த வெள்ளை போளத்தை மட்டும் தனியாக படைக்கிறார்கள்.
பொன்னை படைத்தார்கள் ராஜாவாக அங்கீகரிப்பதற்கு, தூப வர்க்கத்தை படைத்தார்கள் அவரை ஆராதிப்பவராக ஏற்றுக்கொள்வதற்கு. மூன்றாவது அவர்கள் வெள்ளை போளத்தை படைத்தது இந்த இயேசு கிறிஸ்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே மத்தியஸ்தர், இவர் மூலமாக தான் கடவுளை சேர முடியும், இவர் மூலமாக தான் பிதாவை காண முடியும் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள். அப்ப அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மூன்றாவது வெள்ளை போளத்தை படைப்பதன் மூலமாக நாங்கள் இனி உமது மூலமாக உமது வழியாக மெய்யான கடவுளை சேர வந்திருக்கிறோம், உமது வழியாக மெய்யான கடவுளை காண வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறதை அங்கு அடையாளப்படுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்துவும் அதை வலியுறுத்துகிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதே அதிகாரம் 9வது வசனத்திலே, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். சோ இதை அடையாளப்படுத்துவதற்காக தான், இவர் வழியாக தான், இவர் மூலமாக தான் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக இந்த வெள்ளை போளம் படைக்கப்பட்டது. பிரியமானவர்களே, வந்திருந்த அனைத்து சாஸ்திரிகளும் ஒவ்வொருவரும் இந்த மூன்றையும் படைத்தால்தான் அவர்களுடைய பணிவு பணிந்து கொள்ளுதலுக்கு அர்த்தம் உண்டு. ஒருவர் பொன்னை மட்டும் படைத்து மற்ற இரண்டையும் படைக்கவில்லை என்றால் அவர் இவரை ராஜாவாக மட்டுமே ஏற்றுக்கொண்டார் என்று பொருள். இன்னொருவர் தூபவர்க்கத்தை மட்டும் படைத்து பொன்னையும் வெள்ளை போளத்தையும் படைக்கவில்லை என்றால் அவர் இவரை ஆராதிக்கிறவராக மட்டுமே ஏற்றுக்கொண்டார், ராஜாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். ஒருவர் வெள்ளை போளத்தை மட்டுமே படைத்திருந்தால் அவர் இவரை ராஜாவாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆராதிப்பவராகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இவர் மூலமாக மட்டுமே பிதாவை காண முடியும் என்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே ஏற்றுக்கொண்டவராக அர்த்தம் வரும். ஆகவே வந்த அனைவரும் அனைத்தையும் இந்த மூன்றையும் படைத்தார்கள். 4 பேர் வந்தார்களோ, 5 பேர் வந்தார்களோ, 6 பேர் வந்தார்களோ, 7 பேர் வந்தார்களோ, அல்லது 3 பேர் வந்தார்களோ தெரியாது. ஆனா வந்த ஒவ்வொருவரும் இந்த மூன்றையும் படைத்தால்தான் அவர்கள் பணிந்து கொண்டதனுடைய அர்த்தம் பூர்த்தியாகும். எனவே இந்த தவறான எண்ணங்களை நாம் மாற்றி தேவனுக்கு உகந்த எண்ணங்களை கொண்டவர்களாக இந்த வேத புஸ்தகத்தை தெளிவாக படித்து அதை தெளிவாக புரிந்து கொள்ள இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காகவே இந்த வேத ஆராய்ச்சி தொடர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த தொடரிலே உங்களை காணும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். அதுவரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.